திரியேக கடவுளின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நேரத்திலே இந்த காணொளி வழியாக உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்திலே கடவுள் நம்முடைய மனதை நிறைவாக்குகிறார். ஒரு பழமொழி ஒன்று நம்ம சொல்லுவோம், போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்து. அப்போ நம்ம வாழ்க்கையில போதும் என்ற மனது இருக்க வேண்டும். ஏன்னு நாம் பார்க்கிற பொழுது எவ்வளவுதான் கிடைத்தாலும் எவ்வளவுதான் வந்தாலும் அந்த போதும் போதுன்ற அந்த ஒரு மனது நமக்குள்ளாக இல்லாம போய்விடுது. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு பொருளை நம்ம என்ன பண்றோம், ஆசைப்படுறோம், எனக்கு அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஆசைப்படுகிற பொருளானது கிடைத்து விட்டா கூட சரி, நமக்கு அந்த போதும் என்கிற மனது வர முடிய மாட்டேங்குது. ஏனென்றால் மற்றவர்களுக்கு இதை விட நன்றாக கிடைத்து விட்டது, என்னை விட அவருக்கு நன்றாக கிடைத்து விட்டது, அதே போல எனக்கும் நன்றாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கூட என்ன பண்றோம், அந்த போதும் என்கிற மனது இல்லாமல் இருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்திலே வேதம் சொல்கிறது, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அப்படியானால் நாம் பார்க்கிற பொழுது போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த உலக பொருளின் மீது நாம் ஆசை வைக்கிற பொழுது, இந்த உலக காரியங்களை மட்டுமே நாம் தேடுகிற பொழுது, நம்முடைய மனது இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று சொல்லி இன்னுமே தேடுமே தவிர அந்த போதும் என்கிற மனது வராது. ஆனால் கடவுளை நாம் நாடுகிற பொழுது, கடவுளை நாம் தேடுகிற பொழுது, கடவுள் தமது குமாரனாகிய இயேசுவின் மூலமாக நம்முடைய மனதை நிறைவாக்குகிறார். அந்த இயேசு ஆண்டவர் நம்முடைய மனதில் வந்தாரானால் அவரை தவிர வேறு எதையும் நாம் தேடி போக மாட்டோம். வேறு எந்த பொருளின் மீதும் நாம் ஆசை கொள்ள மாட்டோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல இயேசு எனக்கு போதும். எந்த நிலையில நான் இருந்தாலும், எந்த நேரத்துல நான் இருந்தாலும், எந்த இடத்துல நான் இருந்தாலும் இயேசு எனக்கு போதும் என்ற அந்த நிறைந்த மனதோடு கூட நாம புறப்பட்டு போவோம். இயேசு ஆண்டவர் உங்களுடைய மனதை நிறைவாக்க வல்லவராயிருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம் வாழ தூய ஆவியானவர் தாமே உங்களை பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற பரலோக அன்பின் நல்ல பிதாவே, இந்த சந்தோஷமான ஆசீர்வாதமான இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த காணொளி வழியாக நாங்கள் சந்திப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்தீர், நன்றி படைக்கிறோம். நாங்கள் கேட்ட இந்த வார்த்தையின்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உலக பிரகாரமாக தேடி இருக்கிற பொழுது எங்களுடைய மனதானது ஒரு நிறைவு இல்லாத, ஒரு முழுமை இல்லாத ஒரு நிலையிலே இருக்கின்றது சுவாமி. நீர்தாமே இப்படிப்பட்ட நிலையிலே நீர் எங்களுடைய மனதிற்குள்ளாக வந்து நீர் எங்களுடைய மனதிலே குடிக்கொண்டு எங்களுடைய மனதை நிறைவாக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்வில் வந்தீரானால் எங்களுக்கு எந்த ஒரு தேவை எதுவும் ஏற்படாதபடிக்கு நீர் பார்த்து கொள்ளுவீர் என்ற அந்த திடமான விசுவாசத்தோடு கூட நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களை காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.